என்னது அப்போ இருந்தது ஃப்ரீ ஃபயர் இல்லை பக் ஃபயரா? ஆனால் ஆமாங்க, அப்போ இருந்த ஃப்ரீ ஃபயரில் இந்த அளவு ஒரு பக் இருந்தது. இப்போ இருக்கிற நியூ பிளேயர்ஸ்லாம் கேட்கலாம், அப்படி என்னடா அந்த ஒரு பக்குன்னு. அப்போ இருந்த ஓல்டு பிளேயர்ஸாக இந்த ஒரு பக் மூலியமாக தான் அப்போ இருந்த ஓல்டு கன்ஸ்கின் எடுத்தாங்க கூட சொல்லலாம். ஸோ கைஸ், அப்போ இருந்த ஓல்டு ஃப்ரீ ஃபயரில் இன்குபேட்டர்னு ஒரு ஈவெண்ட் இருந்தது. அந்த ஒரு ஈவெண்ட் மூலியமாக எக்கச்சக்கமாக அந்த ஒரு ப்ளூ பிரிண்ட் எடுத்தாங்க. ஆனால் நானுமே கூட தான் அந்த ஒரு பக் மூலியமாக ஏகப்பட்ட கன்ஸ்கின் எடுத்தேன். இந்த ஒரு வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஏற்கனவே அந்த ஒரு பக்கு தெரியும், ரெட் கலர் ஆட்டியும். அந்த ஒரு பக்கை தெரியாதவங்க பிளாக் கலர் ஆட்டையும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ பார்க்கலாம் எத்தனை பேருக்கு அந்த ஒரு பக்கை தெரியுதுன்னு. அந்த ஒரு பக்கை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோக்கு லைக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுவே இன்ஸ்டால பார்த்தா ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம் நம்மள எத்தனை பேரை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு. ஸோ ஃபைனலாக அந்த ஒரு வீடியோ போய் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.